அனைவருக்கும் வணக்கம். தமிழில் எண்கணித ஜோதிடம் வார்த்தை அடிப்படையில் ஆய்வு செய்து சொல்லப்பட்டு வருகின்றேன். இது ஓராண்டு காலமாக சொல்லுகிறேன். அதுதான் இந்த எண்கணிதம். இந்த வார்த்தை அடிப்படையில் தான் ஜாதக பலன் எழுதப்பட்டது. எண்ணும் எழுத்துமே ஜோதிடமாகிறது. ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒவ்வொரு சாணத்தின் அடிப்படையிலே நின்று பலன் கொடுக்கிறது. பிரபஞ்சத்தை வழி நடத்துகின்றது. மக்களுடைய எதிர்பார்ப்பினையெல்லாம் நடத்த வைக்கிறது. சிலர்களுக்கு தோல்வி அடைய செய்கிறது. இதெல்லாம் வார்த்தை அடிப்படையில் ஒவ்வொரு வார்த்தையுமே ஒவ்வொரு சாலப்பணம். இந்த உலகம் என்பது நம்ம நமக்கு பார்க்கறது ஏதோ சின்னதாக இருக்கலாம், ஆனால் உலகம் பெரியது. சூரியனால் கூட இந்த உலகத்தை பார்க்க முடியல, சந்திரனால் கூட இந்த உலகத்தை பார்க்க முடியல. ஆனால் நம்ம சந்திர மண்டலத்துக்கு போகிறோம், மக்கள் செவ்வாய் மண்டலத்துக்கு போகலாம்னு ஆசை, சூரிய மண்டலத்துக்கு கூட போகலாம்னு ஆசை. உண்மையிலே பல பேர்த்து கனவுல சந்திர மண்டலத்தில் போய் கனவுகள் கொண்டு போய் விடும். சந்திர மண்டலத்தில் நிற்கிற மாதிரி கனவுகள் கொண்டு போய் அங்கே நிற்க வைக்கும். அங்கே மக்கள் விவசாயம் பண்ணுற மாதிரிலாம் சில பேர்த்து கனவுல தெரியும். அதனால் ஆனால் செவ்வாய் மண்டலத்து கனவுகளில் எந்த மக்களும் அங்கே போனதில்லை. அதே போல் சூரிய மண்டலத்து கனவுகள் கூட எந்த மக்களும் சென்றதில்லை. ஆனால் சந்திர மண்டலத்தில் மட்டும் நம்முடைய மக்கள் காணக்கூடிய கனவுகள் எல்லாம் சந்திர மண்டலத்தில் போய் கனவுகள் கொண்டு போய் விடும். அதுவே மீண்டும் கொண்டாந்து இந்த பூமியிலே இறக்கிடும். இதெல்லாம் கனவுகள் செய்ய வேலை. ஆனால் அந்த கனவுகள் என்பது சந்திர மண்டலம் வர நம்மளை கொண்டு போய் காட்டும், இறக்கும். இதெல்லாம் கனவுகள் செய்ய வேலை. ஏன்னா இந்த வார்த்தை அடிப்படையில் இந்த எண்கணிதம் நான் சொல்லி கொண்டு வருகிறேன்னா ஒவ்வொன்றும் முக்கியம். அதாவது விண்மீனாக இருப்பது நிலவுக்கு தெரியும், உண்மைகள் தெரியாமல் மறையுது பகலும். படுத்தாலே நினைக்கும் கனவுகள் நம்மை, நினைத்தாலே போதும் கனவுகள் கதையும். உருமாறி பேசும் தொண்டைக்கு மேலே மனசுக்கு தெரியும் உண்மைகள் எல்லாம்.
அதுபோல் இந்த உலகத்தில் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதையாசிரியர், ஒவ்வொரு நடிகைகளும் நடிகைகளும், ஏழை பாமர மக்களும் குபேந்தர்களும் பல கற்பனை சிந்தனை உடையவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அவங்க விண்மீனாக இருப்பது அவங்களுக்கு தெரியும். அதாவது விண்மீனாக இருப்பது நிலவுக்கு தெரியும். உண்மைகள் தெரியாமல் மறையுது பகலும். படுத்தாலே நினைக்கும் கனவுகள் நம்மை, நினைத்தாலே போதும் கதைகள், கனவுகள், கதைகள். உருமாறி பேசும் தொண்டைக்கு மேலே மனசுக்கு தெரியும் உண்மைகள் எல்லாம். குணத்துக்கு கூட ஒரு கிறுக்கு கோடு, குணத்துக்கு ஒரு கிறுக்கு கோடு. கண்ணை முடிய உயிரும் செல்வம் நினைத்ததில்லை. செல்வத்தை நினைத்து அழுகிறாய், இழப்பில் கண்ணீர் விடுகிறாய். அப்போ நம்ம வந்து உலகத்தில் நிலவுக்கு தெரியும் நம்ம யாருன்னு, ஆனால் சூரியனுக்கு தெரியாது. விண்மீனாக இருப்பது நிலவுக்கு தெரியும். எல்லோருமே நம்ம சில கற்பனை சிந்தனையாளர்களை வந்து கனவுகள் சந்திர மண்டலத்தெல்லாம் அழிச்சுக்கிட்டு விடும், காட்டும். அங்கே மக்கள் வேலை செய்கிறது போல், விவசாயம் பண்ணுறது போலலாம் காட்டும். ஈர்க்கப்பட்டவர்கள் விஞ்ஞானம் செய்கிறது போல் காட்டும். இல்லாத ஏழைகள் வந்து ஆடு மாடு மேய்க்கிறது போல் நிலவுல சந்திர மண்டலத்தை காட்டும். அதுவே இந்த எண்கணித பிரகாரம் நான் கண்டெடுத்து என்னுடைய கற்பனையினால் சொல்கிறாரு, என்னுடைய சிந்தனையால் சொல்கிறார். ஆகவே இந்த தமிழ் இணைய ஜோதிடம் வார்த்தை அடிப்படையில் நான் உறுதி செய்து சொல்லிக்கொண்டு வருகின்றேன். அதாவது அளப்பறை, அளப்பறைக்கு வந்து 5 எழுத்துக்கள், அதுக்கு உண்டான எண்ணிடம் 1 4 6 9 3 இதெல்லாம் கூட்டினாங்க 23. அதனுடைய விதிங்கிறது 5. ஸ்கெட்சு போட்டு எல்லாத்தையும் முடிக்கிறாங்க இல்லையா, அதோடைய எண்கணிதம் வந்து 5 4 2 9, அதோடைய விதி என்கிறது 2. ஸ்கெட்சுக்கு வந்து 2ஆம் நம்பர், அது உண்மையாகவே அந்த 2ஆம் நம்பரிலே வருகிறது ஸ்கெட்சு. பொன்விழா, பொன்விழா என்ற வார்த்தைக்கு 2 6 6 4 இதெல்லாம் கூட்டினாக்கா 18, அதோடைய விதி என்கிறது 9. பொன் விழா என்கிறது பெரியவங்களுக்கு தான் பொன் விழா. பொன் விழா வந்து சாதாரண மக்களுக்கு இல்லை, நல்லா விழா காலமாக பொன் விழாவாக நடத்துவார்கள். அதுதான் பெரியவர்களுடைய வீடு. 9ஆம் இடத்து பலன்தான் பொன் விழா. பொன் விழா காட்டுவது, பொன் விழா கொண்டாடுவதெல்லாம் 9வது என்கிற அவர்களுக்கு வழிகாட்டி வாழ்த்துகின்றது பொன் விழா. பொன் விழாவில் பொன் விழாவின் விதி எண் 9. பொன் விழா என்பது மிகப்பெரிய செல்வந்தர்களுக்கு, தொழில் துறைகளுக்கெல்லாம் பொன் விழா நடத்தப்படுகிறது. அதுவே பொன் விழா. பொன் விழாவின் விதி எண் 9. நிரபராதிக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்கிறம் 9 3 9 1 8 எல்லாம் கூட்டினாக்கா 30. அதனுடைய விதிங்கிறது 3. நிரபராதியுடைய விதியின் 3. எதையுமே செஞ்சிருக்க மாட்டான். அவன் 1008 புகார்கள் எழுதி ஸ்டேஷனில் அடித்து அப்புறம் நீதிமன்றத்துக்கு போய் அப்புறம் ஜெயிலில் தள்ளிட்டு அவனுக்கு தண்டனை கொடுப்பாங்க. அதாவது நிரபராதி. கடைசி நேரத்தில் வந்து அவன் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறது தான் நிரபராதி. அதுக்கு 10 பேர் அதுக்குள்ளே ரெடி ஆகிடுவாங்க. பாவம் என்று நிரபராதி என்று சொல்லப்படும். பல குற்றங்களை செய்தவர்களுக்கு கூட பல சாட்சிகள் மூலம் நிரபராதி என்று கோர்ட்டு தீர்ப்பு கொடுக்கிறது. அது அதனுடைய விதிங்கிறது 3. நிரபராதியுடைய விதி எண் 3. விடியலுக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 6 6 2 1 இதெல்லாம் கூட்டினாக்கா 15. அதனுடைய விதிங்கிறது 6. பாருங்கள், நம்ம நாட்டில் வந்து இந்தியாவில் வந்து 6 மணிக்கு தான் உதயமாகுது சூரியன். அதான் விடியல். விடியலுடைய விதி எண் 6. நம்ம நாட்டில் வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் 6 மணிக்கு தான் சூரியன் உதயம். IST அப்படின்னாலும் 6 மணி தான். அது 6:15க்கு உண்டு, 5:45க்கு உண்டு, 6:40 வரை இந்தியாவில் வந்து சூரியன் உதிக்கப்படுகிறது. ஆனால் பொதுவாகவே 6 மணி கணக்குத்தான் இந்தியாவுக்கு. அந்த 6 மணி கணக்குக்கே ஜாதகம் எழுதலாம், தப்பே இல்லை. 6 மணி கணக்குக்கே ஜாதகம் எழுதுனாலே கரெக்டாக இருக்கும். அந்த IST 6:45 வர 5:45லேருந்து 6:10, 5:10, 5:50 இப்படிலாம் போட்டு எழுதுறதுல அதில் என்ன வரப்போகுது? அது ஏருக்கு மாறாக சில இருப்புகள் வரும். ஆனால் விடியலுடைய விதியின் 6. காட்டானை, காட்டாவுடைய 5 எழுத்துக்கள், 4 எழுத்துக்கள் காட்டானைக்கு. அதற்குரிய எண்கிதம் 8 2 3 4 அதெல்லாம் கூட்டாக்க 17. அதனுடைய விதி என்கிறது 8. காட்டானைக்கு வந்து விதி எண் 8. ஏன்னா அந்த 8ஆம் இடம் வந்து ஆயுள் ஸ்தானத்தில் வந்து காட்டானை என்கிறது காட்டுகிறது. அந்த 8ஆம் இடம் சாதாரண இடம் இல்லை. காட்டானுடைய விதி எண் 8. பெரிய பயங்கரமான இடம் 8வது என்கிறோம். ஆனால் நான் வார்த்தை அடிப்படையில் இந்த எண்கிற சொல்லப்பட்டு வருகின்றேன் ஓராண்டு காலமாக. இந்த யூடியூப் சேனலில் அங்கே எங்கேயோ ஏதோ ஆஃப் பண்ணி வச்சிட்றாங்க. சில நேரத்தை திறந்து விடும்போது நிறைய பேர் பார்க்குறாங்க. அது எங்கேயோ இங்கேன்னு இல்லை, அது எங்கேயோ ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது. சில நேரத்தில் நிறையா பார்க்குற மாதிரி யூடியூப் சேனல் திறந்து விட்றாங்க.
சில நேரத்தில் வந்து ஆஃப் பண்ணி போடுறாங்க. இதெல்லாம் இப்படிலாம் நடக்குது. அது எங்கேயோ செய்கிறாங்க, அது நமக்கு தெரியாது. நம்ம செய்கிறது செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் யூடியூப் சேனலை ஆஃப் பண்ணி போட்டாங்க நம்ம இதெல்லாம். ஆனால் நான் வார்த்தை அடிப்படை நான் உறுதி செய்ய சொல்லி கொண்டு வரேன். அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர். நன்றி, வணக்கம்.